பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு 250 கிராம் போட்டிருக்கிறேன். இந்த முள்ளங்கி சாம்பாருக்கு முள்ளங்கி மட்டும் போட்டு வைக்கிறேன். பார்த்திங்கன்னா இது ரேஷன் பருப்பு தான். எங்களுக்கு ரேஷன் பருப்பு தான் பிடிக்குங்க. ஆனால் ஒரு 10 தடவை நல்லா கழிஞ்சிருவேன். நல்லா தேய்ச்சி கழுவிட்டு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், பூண்டு 2, பெருங்காயம் 1, ஒரு துளி பூண்டு பெருங்காயம் தட்டி போட்டிருக்கிறேன். கட்டி பெருங்காயங்கிறனால ஒரு பீஸ் கொஞ்சமாக போட்டிருக்கிறேன். பூண்டு 2, தக்காளி பழம் போட மாட்டேன் எனக்கு சாம்பாருக்கு. ஒரு டைமும் சொல்லியிருப்பேன், எனக்கு தக்காளி பழம் போட்டால் பிடிக்காதுன்னு. ஹலோ எல்லாத்துக்கும் ஒரு குட் மார்னிங். சாப்பாடு வச்சுருக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் வெந்தண்ணி காலையில் லேசாக குடிப்பேன். அதை ஒரு டம்ளர் வச்சுருக்கிறேன். பருப்பு விசில் விட்டு வச்சுருக்கிறேன். துவரம் பருப்பு. பருப்புக்கு புளி, ரசத்துக்கு கொஞ்சம் புளி வர வச்சாச்சு. காய் வேறுங்க இன்றைக்கி எடுத்து வச்சிட்டேன். பீன்ஸ் பொரியல், முள்ளங்கி சாம்பார், கேரட்டு பொரியல் தாங்க. முள்ளங்கிக்குள்ளே போட மாட்டேன், தனியாக முள்ளங்கி மட்டும் சாம்பார். ஒரு எலுமிச்சம்பழம் இருக்குது, சாப்பாடு கிளறிக்கலாம். பாவக்காய் பொரியல், குடமிளகாய் பொரியலுங்க இன்றைக்கி. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நைட்டே தொளிச்சு வச்சுருவேன். எப்போவுமே வெங்காயம் தொளிச்சு வச்சுருவேன். இப்போ டைம் பாருங்க, வாசு கூட்டி வாசு தொளிச்சு விட்டு மாடு தவிடு காட்டி கட்டிட்டேன். 6:10 நிமிஷம் இருக்குது. கரெக்டாக மணி 4க்கு எந்திரிச்சேன். வாசு தொளிச்சு விட்டாச்சு. இந்த மாதிரி தான் கோலம் போடணும். பச்சரிசியில் தான் கோலம் போடுவேன். கோலம் மாடெல்லாம் தவிடு கட்டி தீனி சாப்பிட்டுட்டு இருக்குது. கோலம் போட்டுக்கலாம். ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு தாங்க கோலம் போட முடியும். பாய்ங்க, பயந்துடாதீங்க, வெளியே வந்து கேமராக்காரங்க. பருப்பு ஒரு 3 விசில் விட்டு எடுத்து வச்சிட்டேன். பார்த்திங்கன்னா நேற்று சந்தைங்கனால காய் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு, உருளைக்கிழங்கு, முள்ளங்கி. முள்ளங்கி மட்டும்தான் போடணும்னு சொன்னேன். ஆனால் காய் பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்காட்டி எல்லாம் போட்டேன். அவரைக்காய், தக்காளி பழம் போட மாட்டேன்னா ஒரு தக்காளி பழம் போட்டிருக்கிற பாருங்க. சின்ன வெங்காயம், வரமிளகாய் போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்தி போட்டேன், அதனால் கொஞ்சம் வாசமாக இருக்கிறதுனால இப்போ போடல. எண்ணெய்க்குள்ளே போடலான்ட்டு எடுத்துகிட்டு வச்சிட்டேன் பாருங்க. கருவேப்பிலை, தக்காளி பழம் போட்டுக்கலாம். ஒரே பழம் தான், குட்டி பழமாக இருந்துருக்கிறேன். பெரிய வெங்காயம் உள்ளே போட்டிருக்கிறேன். ஒரு அரை வெங்காயம் பெரிய வெங்காயம் அரிஞ்சு போட்டுருக்கிறேன். பெருசு பெருசாக காயெல்லாம் போட்டுக்கலாம்.
உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பருப்பில் போட்டேன், காய்க்குள்ள கொஞ்சம் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற சாம்பார் பொடி தான். 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். காய் கொஞ்சம் நல்லா வேகட்டும். வேகிறப்ப பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே முள்ளங்கி மணமாக இருக்குதுங்க, பயங்கர மணம். சூப்பர். கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றினேன் வேகட்டுன்னு. காய் வெந்துருச்சு. பருப்பு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் புளி கரைசல் ஊற்றிக்கலாம். சூப்பர். காய்க்குள்ளேயே புளி ஊற்றினா வேகாத மாதிரியே இருக்காதுனால பார்த்திங்கன்னா பருப்புக்குள்ளே ஊற்றி சூப்பராக கொதி வந்துருச்சு. அவ்வளோதாங்க. நீங்கள் எப்படி சாம்பார் வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். முள்ளங்கி எல்லாமே காய் கலந்து போட்டிருக்கிறேன் இன்றைக்கி. சூப்பர் மணம். நீங்கள் எப்படி சாம்பார் வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். சூப்பர். இதில் குறை இருந்தால் சொல்லுங்கள். ஓகே.